அட்டகாசமான அரசியல்வாதியாக பியூர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை நேரடி மற்றும் இணைய வழி வகுப்புகள் பிப்ரவரி 23 முதல் மார்ச் 8 வரை. தொடர்புக்கு 7338824242.
மாநிலங்களவை தேர்தலுக்கான வேட்பு மனுவை ராஜஸ்தானில் சோனியா காந்தி தாக்கல் செய்தார். பின்னர் ராஜஸ்தான் சட்டமன்றத்தில் காங்கிரஸ் MLA-க்களை சோனியா காந்தி சந்தித்தார். நாடு முழுவதும் 56 மாநிலங்களவை பகுதிகளுக்கான தேர்தல் பிப்ரவரி 27ஆம் தேதி நடைபெற உள்ளது. இதில் ராஜஸ்தானில் 3 இடங்கள் காலியாக உள்ளது. காங்கிரஸ் மூத்த தலைவர் சோனியா காந்தி ராஜஸ்தான் சட்டமன்றத்தில் வேட்பு மனுவை தாக்கல் செய்தார். வேட்புமனு தாக்கலின் போது ராஜஸ்தான் முன்னாள் முதல்வர் அசோக் கெலாட், காங்கிரஸ் MP ராகுல் காந்தி, பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி உள்ளிட்டோர் உடன் இருந்தனர். வேட்புமனுவை தாக்கல் செய்ததற்கு முன்னதாக ராஜஸ்தான் காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்களை சோனியா காந்தி சந்தித்தார். இந்த சந்திப்பின் போது ராஜஸ்தான் மாநிலத்தில் இருந்து சோனியா காந்தி தேர்ந்தெடுக்கப்படுவது தங்களுக்கு மகிழ்ச்சி அளிப்பதாகவும் மல்லிகார்ஜுன கார்கே மற்றும் சோனியா காந்தி தலைமையில் தொடர்ந்து பயணிப்போம் என MLA-க்கள் தெரிவித்தனர். அவர்கள் ராகுல் காந்தியை பிரதமராக்கும் நோக்கில் மக்களவை தேர்தலில் செயல்பட்டு வெற்றி வாய்ப்பை பெற்றுத்தருவோம் எனவும் சோனியா காந்தியிடம் உறுதியளித்தனர்.